ஒவ்வொருத்தனுக்கு ஒவ்வொரு பொழுதுபோக்கு. இவனுக்கு என்ன பொழுதுபோக்குனாக்க வயிற்றுக்கு சாப்பாடு வேணும். ஆகவே அந்த பகுதியில வர ஏதாவது ரிஷியை அடிச்சான்னா சாப்பிடலாம். இது எந்த ராட்சசனுக்கும் முடியும். ஆகவே it will take only two minutes or three minutes. அப்படி அடிச்சு சாப்பிட்டுட வேண்டியதானே, அப்படி இருந்து வயிற்றை நிரப்பிக்க வேண்டியதானே இவன். ஆனா இவன்களுக்கு என்ன பண்ணுவாங்களா, அந்த மாதிரி சாப்பிடுறதுல இவனுக்கு குஷி இல்லைடா. ஒரு த்ரில் இருக்கணும்ல சாப்பிடுறதுல, த்ரில்லா ஏற்படுத்தணும்னா என்னடா பண்ணலான்னு உடனே இந்த இல்வலன் என்ன பண்ணுவான், அந்த வாதாபிய அப்படிமா உடனே அந்த வாதாபி ஒரு ஆட்டுக்குட்டியா மாறிடுவான். அப்படி ஆட்டுக்குட்டியா மாறி அவனை வீட்டுல வச்சுட்டு இருப்பான். இந்த இல்வலன் போய் பக்கத்துல இருக்கிற ரிஷிகளுடைய ஆசிரமத்துல போய், எங்க வீட்டுல இன்னைக்கு சிரார்த்தம், அதனால கட்டாயமா நீங்க தான் வந்து பிராமணால இருந்து நடத்தி வைக்கணும், அதனால வந்து எங்க வரணும். அந்த மாதிரி ஒரு அழைப்பு வந்தால் தட்டக்கூடாது என்பது ரிஷிகளுடைய ஒரு மரபு. அதனால உங்க வீட்டுக்கு கட்டாயம் வரணும். மத்தியானம் ஒன் ஓ கிளாக் எல்லாம் லஞ்ச் ரெடி ஆயிடும். முன்னாடி வந்தேன்னா கொஞ்சம் ஹோமம் ஹோமம்லாம் முடிச்சுட்டு நீங்க இது பண்ணலாம். இவனும் போய் அப்படி சொன்ன உடனே இவன் ராட்சசன் அவர்களுக்கு தெரியாது, அதனால அவர்களும் அப்படி வருவார்கள். இவன் என்ன பண்ணுவான், இந்த ஆட்டுக்குட்டியா மாறி இருக்கானே தம்பி, அவனை நல்லா கறி சமைச்சு அதுக்கு மத்தியானத்துக்கு வேண்டியதெல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணி டிஃபரெண்ட் டிஷ்ஷஸ் எல்லாம் தயார் பண்ணி வச்சிருவான். வந்த உடனே இந்த ரிஷிகள் அந்த ஹோமம் எல்லாம் முடிஞ்ச உடனே சாப்பிடுவார்கள். அப்படி சாப்பிட்டு வயிறெல்லாம் நிரம்பின உடனே இவன் வாதாபி வெளியே வா அப்படிமா. இந்த வாதாபிக்கு ஒரு சக்தி உண்டு. அது என்னவென்றால் இவனுடைய உடம்பை எது வேணாலும் மாத்திக்கலாம். அதோட கூட இந்த உடம்பை கட்டு நல்ல கண்டந்தண்டமா வெட்டினதுக்கு அப்புறம் கூட அவனுக்கு திரும்ப அந்த உடம்பை எடுத்துக்கிறதுக்கு வலிமை உண்டு. அதனால இப்ப கண்டந்தண்டமா வெட்டியாச்சு, உள்ளுக்குள்ளேயும் போயிடுச்சு, அது எப்படி வரும்னாக்கா உடனே டபக்குன்னு ஒரு ஆட்டுக்குட்டியா மாறி இவன் வயித்தை கிழிச்சுன்னு வெளியில வந்துருவான். இந்த வயித்தை கிழிச்சுன்னு வெளியில வந்த உடனே இந்த ரிஷி வயிறு கிழிஞ்சு ரத்தத்தோட கீழே கிடப்பார் இல்லையா, அப்புறமா இந்த ரெண்டு பசங்களும் உட்காந்து சாப்பிடுவானுங்க. இப்படி ஒரு திருள். இதை முதலே அடிச்சு சாப்பிட்டுக்கலாம் பாவம். இதுல என்ன வேடிக்கைன்னு கேட்டா, இவ்வளவு நேரம் பொழுது பொழுது போறதே, இதுல ஒரு டைம் பாசிங் இருக்க, இது என்னத்துக்கு அனாவசியமா டக்குன்னு உடனே அடிச்சு சாப்பிடணும், அதுலயும் ஒரு விளையாட்டு, அதுலயும் ஒரு இது பொழுதுபோக்கு, இதெல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் டயத்தை வேணும் அடிக்கணும்னு சொல்லிட்டு பண்ணான். அங்க பகுதியில இருக்கிற ரிஷிகளுக்கு இந்த சூட்சுமம் தெரியல. அதனால நிறைய பேர் இரையாகி கொண்டிருந்தார்கள். ஏகப்பட்ட பேர் செத்துட்டான். அந்த ஏரியாவுக்கு இவர் தெரியாம ஒரு நாளைக்கு அகஸ்தியர் போயிட்டார். இவர் அகஸ்தியர் பெரிய ஆளுங்கிறது அவனுக்கு தெரியல பாவம். அவன் வழக்கமான ரிஷியை நினைச்சுட்டான். அவன் போய் கேட்டான், எங்க வீட்டுல சிரார்த்தம் வருகிறான்னா, எங்க சாப்பாடு கிடைக்குன்னு அலைஞ்சிட்டு இருக்கேன் பார், நீ போட்டேன்னா வரேன், இது என்ன பெரிய விஷயம் தான், சரி வாங்க அப்படின்னா சரி கூட்டிட்டு போயிட்டான். அதே போல வாதாபியை கறி பண்ணி போட்டான். உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள போட்டு சாப்பிட்டு முடிச்ச உடனே அங்க ஒரு ஒரு இது கேட்கணும். இந்த சிரார்த்தத்துல பித்திருக்களுக்காக தான் நம்ம போடுறோம். அப்படி பித்திருக்களுக்காக போடுற காரணத்தினால திருப்தியான்னு கேட்கணும். அப்படி அவன் திருப்தின்னு சொன்னான்னா பித்திருக்களை திருப்தி அடைந்தார்கள் அப்படின்னு ஒரு இது. அதனால திருப்தியான்னு கேட்கணும். இவன் திருப்தோஸ்மி அப்படின்னு பதில் சொல்லணும். அப்படி திருப்தோஸ்மின்னு பதில் சொல்லி இருக்கும்போது அவன் வெளியில வாடா வாதாபி வெளியே வாமா, உடனே வாதாபி வெளியில வந்துருவான். வந்த உடனே முடிஞ்சிடும். இவர்கிட்ட கேட்டான் திருப்தோஸ்மி அப்படின்னார், வாதாபி வெளியே வா அப்படின்னா உடனே இவன் சொன்னா வாதாபி ஜீர்ணோத்பவா அப்படின்னு தன்னுடைய தொப்பை அப்படி ஒரு தடவை தடவினார். எங்க இருந்துடா வருவான் வாதாபி, அவன் தான் ஜீரணம் பண்ணியாச்சு, அவன் எங்க இங்க உள்ள இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கா வரத்துக்கு.
அதெல்லாம் லேட்டா டைஜஸ்ட் பண்றவனுக்கு நீ அதெல்லாம் ரைட்டு. நான் எப்படி டைஜஸ்ட் பண்ற வழக்கம் தெரியுமா? எனக்கெல்லாம் டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் இதெல்லாம் டைஜஷனுக்கு எடுக்கிறதே கிடையாது. நான் உள்ளுக்குள்ள போட போட ஆட்டோமேட்டிக்கா டைஜஸ்ட் ஆயிடும் அது. அதனால ஃபுல்லி டைஜஸ்டட். இனிமே வாதாபி வெளியிலையும் வரமாட்டான், ஆட்டுக்குட்டியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, போ அப்படின்னு சொல்லிட்டு இவர் எழுந்து விட்டார். எழுந்த உடனே அவனுக்கு ஆத்திரமா வந்தது. அடப்பாவி, என் தம்பி கொன்னுட்டியே அப்படின்னு சொல்லி பாய்ஞ்சான். அப்படி பாய்கிற போது அவனையும் எரிச்சு கொண்டுட்டார். ஆகவே இல்வலன் வாதாபி என்கின்ற இரண்டு ராட்சசர்களை தன்னுடைய தபோபலத்தினால சாபத்தினால சாகடித்தவர். இதுல இதை எதுக்கு இவ்வளவு தூரம் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த நேரத்துல இந்த வாதாபியை கொல்வதற்காக அந்த நேரத்துல அகஸ்தியர் என்ன பண்ணினாரு, கணபதியை மூலாதாரத்துல வச்சு தியானம் பண்ணினார். மூலாதாரத்துல கணபதியை வைத்து தியானம் பண்ணினார். அப்படி தியானம் பண்ணிவிட்டு அந்த சக்தியினால் தான் இவனை கொன்றார். அதனால அதுக்கு பேர் வாதாபி கணபதினு பேரு. நம்ம ஊர்ல சில பேருக்கு இது ஒண்ணுமே தெரியாது. அவர்களெல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்கான், என்னென்னமோ பிள்ளையார் பிள்ளையார்னு வச்சுன்னு கொண்டாடிட்டு இருக்கானுங்க படுபாவிங்க. இந்த பிள்ளையாரே வடக்கேந்து வந்தவர், இவருக்கு தெற்கிலேயே ராஜ்யமே கிடையாது. இவர் வடக்கேந்து வந்தவர், இவர் தமிழ்நாட்டு தெய்வமே கிடையாது. தமிழனுக்கும் இந்த கணபதிக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. அதுலே எதனால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது என்ன புத்திசாலித்தனம் பாருங்களேன். அதாவது அறிவீனத்தை எப்படியெல்லாம் வெளிப்படுத்துவது என்பதற்கு அளவில்லாமல் போனால் ஒருத்தர் எப்படி நடந்து கொள்வார் என்பதற்கு தமிழகத்துல உதாரணம் இருக்கிறது. அவர் என்ன சொல்றாரு, இந்த நீங்க கச்சேரிக்கெல்லாம் போயிருக்கல, கச்சேரிக்கெல்லாம் போனீங்கன்னா வாதாபி கணபதின்னு தான் பாட்டை தொடங்குவாங்க. அதாவது அவருக்கு தெரிஞ்சது ஒரு பாட்டு, அது ஏதோ கச்சேரியில போய் உட்காந்துட்ட போது எவனோ வாதாபி கணபதினு பாடிவிட்டான். ஆனா அதனால எல்லா கச்சேரியிலுமே வாதாபி கணபதினு தான் பாடுறாங்கன்னு முடிவுக்கு வந்துட்டார். ஆனா வாதாபி கணபதி ஆயிரம் பாட்டு இருக்குடா, ஆயிரம் பாட்டு இருக்கு கணபதி வேலை. யார் வேணா எதை வேணாலும் கீர்த்தனம் பாடலாம். ஏதோ ஒரு சங்கீத கச்சேரியில பாடுகிற போது சொல்லிட்டாங்க, இந்த வாதாபி கணபதிங்கிறது முத்துசாமி தீட்சிதர் பாடினது. அப்படி முத்துசாமி தீட்சிதர் வாதாபி கணபதினு சொல்லியிருக்காரு. அதனால கணபதி எங்கிருந்து வந்தாருன்னா வாதாபியில இருந்து வந்தா. வாதாபி எங்க இருக்கு? தமிழ்நாட்டுக்குள்ள இல்ல, அது வெளியில இருக்கு. ஆகவே வடநாடு. ஆகவே வடநாட்டுல இருந்து பிள்ளையார் தமிழ்நாட்டுக்கு வந்தார். அப்படி வாதாபியில இருந்து வரதுக்கு முன்னாடி இது எப்ப நடந்ததுன்னாக்க, இதான் இவங்களுடைய இன்னொரு வரலாற்று அறிவீனம். இப்ப சங்கீத அறிவீனம் காமிச்சாச்சு. இப்ப வரலாற்று அறிவீனம் எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, அதாவது எப்படின்னா, ஒரு காலத்துல இந்த நரசிம்மவர்ம பல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் சண்டைக்கு போனான். அவன் புலிகேசியோட சண்டை போட்டான். அந்த புலிகேசியோட சண்டை போடுறதுக்காக அவன் கூட பரஞ்சோதின்னு ஒரு பெரிய சோல்ஜர் இருந்தான். அவன்